மேலே ஒரு ஓம்னி போட்டிருக்கேன் பாருங்கள். TN 70 Hosur registration, 2018, single owner, 88,000 kilometre ஓடி இருக்குது. Company service record. கவுல் போஸ்ட்டு பிரிக்காத வண்டி, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், அடிபடாத வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் 2 டயர் கம்மியாக இருக்கும். ஃப்ரண்ட்டு கிளாஸு கிராக் ஆகிருக்குது. மற்றபடி வண்டியெல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டி பார்க்க வேண்டிய இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டையில் வண்டி இருக்குது. வண்டிக்கு கேட்குற ரேட்டு 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு செமி டீலர்கிட்ட தான் இருக்குது. இது நேரில் வந்து ஒரு 5-10 முன்ன பின்ன பேசிக்கலாம். வண்டி நல்லாயிருக்கும், ஐடியா இருக்கும், கால் பண்ணுங்கள். SD car Senthilkumar, Marandahalli.